T N P S C ரிலேட்டடாக ஜி.யு.போப் தான் பார்க்க போகிறோம். ஜி.யு.போப் பார்த்தீங்கன்னா பழைய புத்தகத்தில் எட்டாம் வகுப்பில் வருவாங்க. கொஷின் வித் ஆன்சர் பார்க்கலாம். ஜி.யு.போப் தமிழ்நாட்டில் பள்ளி தொடங்கிய இடம் எது? திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் எத்தனை ஆண்டுகள் கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றினார்? ஏழு ஆண்டுகள் வந்துட்டு திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றினார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது வரை. எந்த ஆண்டு ஜி.யு.போப் திருமணம் செய்து கொண்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஜி.யு.போப் திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டில் ஜி.யு.போப் திருமணத்திற்கு பிறகு எங்கு சமய பணியாற்றினார்? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டில் ஜி.யு.போப் திருமணத்திற்கு பிறகு தஞ்சாவூரில் சமய பணி ஆற்றினார். ஜி.யு.போப் புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் பயின்ற இடம் எது? தஞ்சாவூர். ஜி.யு.போப் தமிழ்மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதிய ஏடுகள் எவை? அவை யாவை? இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு.